பாருங்கள், சூப்பரான பட்டர் சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. வீட்டிலே ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பையனுக்கு ஸ்கூலு சாட்டர்டேன்றதால பொண்ணுக்கு லீவ் விட்டாங்க. அதனால் அவருக்கு சப்பாத்தியும் சென்னா குருமாவும் கேட்டாங்க. எனக்கு லஞ்சுக்கும் டின்னருக்கும் இதே கேட்டான். அதனால் காலையிலே ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சப்பாத்திக்கு பட்டர் சென்னா மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் சூப்பரான ஒரு சென்னா மசாலா செய்ய போகிறேன். ஒவ்வொரு நைட்டு சென்னா நல்லா ஊற வச்சுட்டேன். ஒயிட் சென்னா தான் நல்லாயிருக்கும். பூரிக்கு, சப்பாத்திக்கு, நான்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 5 விசில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு அரைக்க வேண்டிய பொருள் பாருங்கள்: வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கேஷ்யூஸ் ஊற வச்சுருக்கேன். இதையும் நல்லா எல்லாமே நல்லா பேஸ்டாக்கி நம்ம சென்னா மசாலா செய்யலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம் எல்லாம். இப்போ ஒரு 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு போட்டுடலாம். கூட நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா திங்ஸும் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். ஏன்னா இதை அரைக்க தான் போகிறோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சின்ன ஜாரில் முந்திரி பேஸ்ட்டு அரைச்சிட போகிறேன். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிடணும். பாருங்கள், கொஞ்சமாக இது அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டில் கொஞ்சமாக இந்த சென்னாவும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஆயில் ஊற்றிக்கிறேன். சோப்பு போட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அப்படியே ஆயிலில் போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுட்ரு, ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி சென்னா போட்டுடலாம். சென்னா போட்டுடலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டை அப்படியே நான் இந்த சென்னால சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க. கேஷ்யூ பேஸ்ட்டு போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற கஸ்தூரி மெத்தி போட்டு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி இறக்கிடலாம். 10 நிமிஷம் தாங்க. கடலை வேக வச்சுட்டா வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு சூப்பராக தாளிச்சிடலாம். ஒன்லி 10 மினிட்ஸ் போதும் இந்த சென்னா மசாலா பண்ணுறதுக்கு.
இப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சென்னா பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.